அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் எப்போதாவது இரவில் எழுந்து தொழுகை செய்ய முயற்சி செய்திருக்கிறீர்களா? அது மிகவும் கடினமானது அல்லவா? ஆனால் ஒருவர் இரவில் தூக்கத்தை துறந்து தொழுகை செய்தால் அதற்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும்? இந்த நன்மைகளை ஒரே ஒரு தொழுகையின் மூலம் அடையலாம் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அது என்ன தொழுகை? வீடியோ முழுவதையும் பார்ப்பதற்கு உங்களை ஷைத்தான் தடுக்கும். இதனை எதிர்த்து வீடியோவை லைக் செய்து அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இஷா தொழுகையை ஜமாஅத்துடன் தொழுதார்களோ அவர்கள் பாதி இரவை வணக்கத்தில் கழித்தது போன்றது. மேலும் யார் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்துடன் தொழுதார்களோ அவர்கள் முழு இரவையும் வணக்கத்தில் கழித்தது போன்றது. ஒரு மனிதன் இரவு முழுவதும் நின்று வணங்குவது என்பது மிகவும் கடினமான செயல். ஆனால் அல்லாஹ் தன் அருளால் இஷா மற்றும் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்துடன் தொழுவதன் மூலம் நமக்கு அந்த பெரும் நன்மையை எளிதாக தருகிறான். சிந்தித்துப் பாருங்கள், அல்லாஹ் தன் அடியார்களுக்கு நன்மைகளை எளிதாக்கி தருகிறான். யா அல்லாஹ், எங்களை ஐந்து நேர தொழுகைகளையும் ஜமாத்துடன் தொழுபவர்களாக ஆக்குவாயாக. அதன் மூலம் இந்த உலகிலும் மறுமையிலும் எங்களுக்கு நன்மை செய்வாயாக. ஆமீன்.